கடந்த மாதம் நாங்கள் துளைத்த எங்கள் மகள் குவனேசன் டினோஜா இன்னும் ஆறாமல் நீதிக்காக காத்திருக்கின்றாள். இன்று முப்பத்தோராவது நினைவு நாள். மதிப்பார்ந்த சுகாதார அமைச்சரே, மதிப்பார்ந்த சபை முதல்வரே, உங்கள் அரசு பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தி எங்கள் மகளுக்கு நீதி வழங்க வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டத்தின் சிலாவத்தை பகுதியைச் சேர்ந்த பன்னிரண்டு வயது பள்ளி மாணவி குவனேசன் டினோஜாவுக்கு இந்த பேரவையில் மனம் கனத்து நீதி வேண்டிய வண்ணம் என் அஞ்சலியை செலுத்துகின்றேன். இயலாத மக்களின் இறுதி நம்பிக்கைதான் இந்த மருத்துவமனைகள். அந்த தளமே உயிர்களுக்கும் இறுதி நம்பிக்கைகளுக்கும் பலிபீடமாகுவது மருத்துவத்துறையை தாண்டி அரச முறைமைக்கே பேரிழக்கு பேர் இழுக்காகிறது. சிறந்ததோர் எதிர்காலத்துக்கான முதலீடாக வேண்டிய டினோஜாவின் வாழ்வுக்கு பன்னிரண்டு வயதில் முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனையில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இது இலங்கையில் இடம்பெற்று வரும் மருத்துவ தவறுகளின் தொடர்ச்சி என்பதையே காலம் சுட்டிக்காட்டுகின்றது. மருத்துவர்களின் அசமந்த போக்கு இன்னும் எத்தனை உயிர்களை இலங்கையில் காவு கொள்ளப் போகின்றது. பிள்ளையின் மரணம் தொடர்பில் நீதியான விசாரணை மேற்கொள்ளுமாறும் முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனையில் தொடரும் வினைத்திறனற்ற மருத்துவ சேவை வழங்கலுக்கு இறுக்கமான கண்காணிப்பை மேற்கொள்ளுமாறும் இந்த உயரிய சபையூடாக அரசின் தலைவர் மற்றும் சுகாதார அமைச்சர் ஆகியோரை கேட்டுக்கொள்ளும் அதே நேரம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் சீரிய சேவையை தொடர்ந்தும் ஆற்றி வருகின்ற மருத்துவ அதிகாரிகள் மற்றும் ஊழியர் அணியின் சேவையையும் இந்த அவையில் நன்றி பெருக்கோடும் மனம் கொள்ளுகின்றேன். ஒரு பக்கம் எங்களுக்கு வறுமையை தக்க வைக்கும் அதே அரசுதான் மறுபுறம் எங்களுக்கு ஆறுதல் என்ற பெயரில் ஒரு நலன்புரி திட்டத்தை தருகின்றது. நாங்கள் உழைப்பாளிகள். உண்ண உணவுக்கு மாற்றாக உணவை பயிரிட பயிரிட்ட எங்களுடைய நிலங்களை தாருங்கள் என்றுதான் கேட்கின்றோம். எங்கள் குடியிருப்பு காணிகளை தாருங்கள். காடு பற்றி போயுள்ள எங்களின் விளை நிலங்களை தாருங்கள். தோட்டங்களை தாருங்கள். தரையிலும் கடலிலும் எங்களை சிறு தொழில் புரிய வகை செய்யுங்கள். காணாமல் ஆக்கப்பட்ட சிறையில் வாடும் எங்கள் உறவுகளை விடுவித்து அவர்கள் குடும்பங்களை ஆற்றுப்படுத்துங்கள். அதுவே உண்மையான ஆறுதல் உங்களுடைய அஸ்வெசும நலன்புரி திட்டம் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏற்கனவே சட்டவிரோத கடல் தொழில் நடவடிக்கைகளாக கடல் முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு எங்கும் மிகவும் மோசம். வடக்கு கிழக்கு எங்கும் மிகவும் மோசமான நிலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுருக்கு வலை, வெளிச்சம்பாச்சி மீன் பிடித்தல், போன்ற நடவடிக்கைகள், டைனமைட் வெடி வைத்து மீன்பிடித்தல் போன்ற நடவடிக்கைகள் மிக மோசமாக நடைபெறுகின்றது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக ஏற்கனவே சொல்லிக்கொண்டு இருக்கின்றோம். அமைச்சர் அவர்கள் இதிலே கரிசனையாக நிச்சயமாக ஒரு கட்டுப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும், இதை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அமைச்சரும் பிரதி அமைச்சரும் செயல்பட்டு கொண்டிருப்பதை நான் அறிவேன். நிச்சயமாக இந்த ஆழ் கடல் நோக்கி செல்லும் இந்த சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை செய்யும் எவராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அதை தடுக்க வேண்டும். இந்த நடவடிக்கைகளில் கடந்த கால அரசுகள் சட்டவிரோத சில தொழில் நடவடிக்கைகளை, குறிப்பாக கரவலை சார்ந்த விடயங்களில் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தது தவறு என நான் சுட்டிக்காட்டுகின்றேன். ஏனெனில் அப்படியான சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளுக்கு அனுமதி கொடுத்ததால் தான் இன்று ஒன் மினிட் ப்ளீஸ் இன்று மக்கள் அவதிப்படும் நிலைக்கு உள்ளாகின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு ஏற்கனவே கரவலை தொழிலுக்காக ஊக்கம் கொடுத்த அரசுகளுக்கு, அதன் அமைச்சர்களுக்கு அல்லது அதனோடு சேர்ந்த உத்தியோகத்தர்களுக்கு சரியான ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசை கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரம் இந்த அரசு தற்போது கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு நன்றியும் கூறி விடைபெறுகின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி, வணக்கம்.